என்னதும்மா அது?
முட்டை முட்டை புடுங்க.
சரி சரி அம்மா கொடுமா. ஓ ஓ என்னம்மா?
சார் கனி குடுறா.
ஏம்மா கரெக்டாக அது சிறு தண்ணி எதுவும் இல்லையா? ம்
முதல் பாதுகாப்பு கனியை கொடு.
சரி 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 சரி.
உன் அங்கம் துடைத்து கொடு.
இந்த தடவை நல்லா துணியை எடுத்துட்டு இது பண்ண சரி. ஆ ம் சரி கொடு.
நான் அள்ளி தரேன் போது நீ அதை தவற விட்டுட்டு இப்ப வந்து கண் கலங்கி நிக்கிறியடி. கூறு.
அம்மா அது புரியலம்மா.
நான் அவளுக்கு வாய்ப்பு இருக்குது அமைத்து தரேன்னு எனக்கு கூறினேன்.
ம் ஆமாம்.
ஆனா நான் அமைத்து கொடுத்தது அவளுக்கு அது பலமா இருக்காதுன்னு நினைச்சா.
ஆ ம் ம்
உண்மையால என் கேட்டு சொல்லு.
ஆமாம்.
அது உண்மைதாம்மா.
ஆனா
ம்
அது
அப்பாதாவோ அத என் கருவை ஏற்றுக்கொள்ள அவளுக்கு மனம் அல்ல.
ம்
அவ நினைக்கும் போது, நான் நினைக்கும் போது அவ ஏற்றுக்கொள்ளாத போது, இப்ப அவ நினைக்கும் போது நான் எப்படியா கொடுப்பேன்?
ம் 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 சரிம்மா, ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க.
என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
ஒரு வருட காலம் அமையாது, அமையாது,
அம்மா, என்னை மன்னிச்சிடுமா.
அமையாது, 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 அமையாது.
சரி சரிம்மா சரிம்மா. ஏம்மா ஏம்மா சரிம்மா. சரி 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 விடுமா.
சரிங்கம்மா.
நான் கொடுக்கிறேன் வாரி, அவ அதை தவற விட்டா.
சரி சரிம்மா. அது
அவளுக்கு வாய்ப்பே அவளுக்கு இப்போது இந்த ஒரு வருடம் கிடையாது.
என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
அம்மா, தெரியாதும்மா அதுக்கு. அது ஏற்கனவே வந்த பொண்ணு.
எத்தனையோ முறை நானும் கூறினேன், என் மகளை கூறினா, ஆனா அவ ஏற்றுக்கொள்ள சக்தி அல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி
என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
சரிம்மா சரிம்மா.
என் கருவை அவ துஷ்டம் பண்ணிட்டான்
சரி, அவங்களுக்கு அது சாதாரணமாக இருக்குமா?
அல்ல.
என்ன பண்ணுறதுமா?
இன்னைக்கு அவன் மாங்கலிட்டவனுக்கு முடியலன்னும் போது இன்னைக்கு வந்து என் இடத்துல நிக்கிறா.
ஆ ஆ ஆ ம் ம்
அவனால வாய்ப்பு இல்லை, நீ கூட உன் கருவை நான் சுமக்கிறேன்னு.
ம்
இப்ப நான் கொடுக்கணுமா கருவை? அவளுக்கு அவ்வளவு கருவா இருக்கும் போது எனக்கு எவ்வளவு கருவா இருக்கும்?
அம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
அது அவங்களுக்கு விளையாட்டாக இருக்குது, நம்ம என்ன பண்ணுறது?
அவோ அந்த வருடம் முழுவதுமே எவ்வளவோ என் மகன் கூறினா கூறினாலும் என் கேளு.
ஆ ம் ஆமாம் உண்மைதான்.
ஆனா அது அவ கடுகளவும் அது அவ எதிர்பார்க்கல, துஷ்டமா நினைச்சா அவ அதை.
ம்
அம்மா, என்னை புரிஞ்சுக்கோங்கம்மா.
அந்த கருவுக்கு பலம் இல்ல, அதுக்கு புத்தி சாதனை இருக்காது, அது கட்டுப்பட்டு நிக்காது.
அம்மா,
அவ மனசுக்குள்ள எவ்வளவு கற்பனை பண்ணான்னு கேளு.
கேளு, உண்மையா இல்லையானு.
உண்மைதாம்மா, எனக்கு தெரியுமா, தெரியாத பொண்ணா இருக்கு.
இன்னைக்கு உன் மண்ணுல நான் மண்டியில என்ன கொடு அப்படின்னு கேக்குறேன்.
ம்
அவ கேட்டா நான் கொடுக்கணுமா?
என்னை மன்னிச்சிடுங்கம்மா,
நான் கொடுத்தத தூக்கி மண்ணோட மண்ணா ஆக்கிட்டியடி.
என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
நீ மண்டிட்டி, நீ சொகை இல்லடி, சொகை இல்ல. அவனுக்கு பலமே இழந்துச்சு. இப்போ அவனுக்கு பலம் இல்ல. விலகுதா? அவன் பலத்தோட இருக்கும் போது சாதிக்கணும்னு நான் நினைச்சேன்.
ம் ம்
இன்னைக்கு அவன் பலத்தை இழந்துட்டான். இன்னைக்கு உன்னிடத்துல அவன் இருக்கக்கூட பலம் அல்ல. உண்மையா இல்லைன்னு கேளு.
அம்மா, இதெல்லாம் நான் வந்து எப்படிம்மா கேட்குறது?
ஆமல்ல என்று கூட சொல்.
இருக்கலாம், அது வெளிப்பட இப்போ சொல்ல முடியாதுல்ல, நானும் கேட்க முடியாது.
இப்போ அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்கம்மா. ஆமாம்மா.
இன்னைக்கு தான் புருஷன் கூட வேண்டாம், நான் உன் கருவு சுமக்க எனக்கு சம்மதம் சொல்லி வந்து நிக்கிறா.
ஆ ஆ
என்னை மன்னிச்சிடுங்கம்மா, எனக்கு தெரியலம்மா.
நான் அன்றே கூறினடி, இன்னும் 2 மாதத்துல உன் கருமுட்டை உற்பத்தி அழிச்சு தரிக்கிற நேரம் என்று கூறினேன். ஆனா நீ ஒரு முறை வந்துட்டு மறுமுறை நீ அல்லடி.
3 மாசம் வந்துடும்மா.
இல்லை, அந்த டைமில் நீ வரலம்மா,
3வது மாதத்துக்கு அப்பாற்பட்டு எங்கடி நீ முழுமையாக வந்தாய்?
நீ வரல.
அந்த மாதம் திரைக்க நேரம் இருக்கிறது. என் மண்ணுல நின்னு என் கனி உன்னை நீ சிந்திச்சு நீ பின்பக்கம் அடி எடுத்து வச்சடி.
என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
சரிம்மா சரி
அறியாதவளா இருக்கம்மா, ஒன்றும் தெரியாதவளா இருக்க. என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோம்மா.
என் மாசத்துக்கு அப்பாற்பட்டுதான் உனக்கு வாய்ப்பு இருக்குதான்னு நான் கூறுறேன். ஆனா என் மாசத்துக்கு வரைக்கும் உனக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு நாக்கு ரெண்டா இருந்தாலும் எனக்கு வாக்கு ஒண்ணுதாண்டி. ஆனா அந்த ஒரு மாதம் நீ தாமதமா இருந்திருந்தீன்னா நீ தரிச்சிருப்ப. உன் முட்டை உற்பத்தியான முட்டை அனைத்து முட்டையுமே நீ உடைச்சு சின்ன பின்னமா ஆயிடுச்சு.
சரிம்மா, என்னம்மா பண்ணுறது?
நீ என் மண்ணுக்கு வந்தாலும் அவளுக்கு பலன் இல்லடா.
சரிம்மா சரிம்மா, நான் சொல்கிறேம்மா.
எனக்கு தை மாதம் வரைக்கும் அவ என் மண்ணை தொடக்கூடாது.
ஆ ம் சரிம்மா.
தை மாதத்துக்கு அப்பாற்பட்டு மாசில என் மக என் பூக்குள்ள ஏறி இறங்கும் போது அவ வரும்போதே அவ காலில் விழுந்து என் பூக்குழியாண்ட மண்டிட்டு அக்கனியை வாங்கி பருக சொல்லு.
ம் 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 ம்
அவளுக்கு எப்ப தரிக்க நான் கூறுறேன்.
சரிம்மா.
சரிங்கம்மா.
அது வரைக்கும் நீ எத்தனை இடம் போனாலும் உனக்கு வாய்ப்பு இல்லடி.
ம்
அம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா. என்னை மன்னிச்சிட்டேன்னு சொன்னா போதும்மா.
இப்போதைக்கு என் மனம் குளிர்லடி. நீர் குடுற, நீர் குடே.
இந்தாம்மா. அம்மா போதும் போதும் போதும்.
அம்மா
ம்.
தண்ணி எரும மாட தண்ணி எடுத்து தலைமையில ஊத்திர.
ஐயோ, இவ்வளோ நேரம் நீர் கொடு நீர் கொடு கத்துனாங்க அந்த அம்மா.